சேர்ந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றிய கணேசன் அவர்களையும் நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் தலவாய் சுந்தரம் அவர்களே முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்களே மற்ற வரியதற்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே முன்னாள் எம்எல்ஏ மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பல்வேறு அமைப்பினுடைய தலைவர்களே நிர்வாகிகளே அங்கத்தினர்களே பத்திரிகையாளர்களே ஊடக அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து இங்கே பேசிய விவசாயிகளை இயற்கை விவசாயிகளை பற்றி பேசினார் அதை பற்றி மாவட்ட செயலாளர் முழுமையாக தெரிஞ்சவர் அறிவுச்சலர் திரு கணேசராஜா அவர்கள் இயற்கை விவசாயத்திலேயே முழுகி போனவர் ஆகவே அவரை என்னை சந்திக்கின்ற அம்சங்களை பற்றி சொல்லுவார் இன்றைக்கு உடல் நலத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இயற்கை விவசாயத்தின் மூலமாக விளைகின்ற உணவுப் பொருட்களை உண்ணுகின்ற பொழுது நாம் உடலில் எவாத ஒரு நோய் தொற்றும் இல்லாமல் பார்க்க முடியும் இன்றைய தினம் நாட்டில் இயற்கை விவசாயத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கின்றது அந்த இயற்கை விவசாயத்தின் மூலமாக விளைவிக்கின்ற தானியங்களுக்கு கூடுதல் விலை கொடுத்து கூட வாங்குறாங்க அந்த அளவுக்கு இயற்கை விவசாயத்தின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரப்பட்டுகின்றது அதையெல்லாம் அரசு வந்த பிறகு இயற்கை விவசாயத்திற்கு எந்தெந்த வகையிலே உதவி செய்ய முடியுமோ அந்தந்த வகையில் உதவி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இங்கே பாசன விவசாயிகள் குறிப்பிட்டார்கள் பாப்பநாசம் மணிமத்தாறு தாமரபரணி போன்ற நதிகளே இருக்கின்ற வண்டல் மன்னெல்லாம் தூர்வாரப்பட வேண்டும் என்று அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது குடிமராம திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் கண்மாயில் நீண்ட நாட்களாக தூர்வாராமல் இருந்தது இன்றைக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக பதினாலாயிரம் ஏரிகள் இருக்கின்றன ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் குளம் குட்டை ஏரிகள் இருபத்தி நாலாயிரம் இருக்கின்றன ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக இருக்கின்ற அனைத்து ஏரி குளம் குட்டைகள் கண்வாய்கள் தூர்வாரப்பட்டுவிட்டன பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கின்ற பதினாலாயிரம் ஏரிகளில் சுமார் ஆறாயிரம் ஏரிகள் நாங்கள் தூர்வாரணும் இதற்காக சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விவசாய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிக் கொடுத்தோம் நிறைய இடங்களில் கால்வாய்கள் காங்கிரீட் கால்வாய்களாக மாற்றிக் கொடுத்தோம் கரைகளை பலப்படுத்தினோம் பல இடங்களிலே நதிநீர் வீணாக போய் கடலிலே கலைக்கின்றது அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி தடுப்பணைகளை கட்டி நிலத்தை நீரை உயர்த்துகின்ற பணியெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சியிலே நாங்கள் செயல்படுத்தி காட்டினோம் இடையிலே வந்து அரசாங்கம் கூட குறிப்பிட்டது இரண்டாயிரம் கோடி தடுப்பணை கட்டுவதாக சொன்னார்கள் இதுவரை ஒரு ஐந்தாறு தடுப்பணைகளை மட்டும் அறிவித்துவிட்டு எஞ்சி அனைத்தும் கிடப்பிலே போட்டு விட்டார்கள் இன்றைக்கு விவசாயிகளுக்கு நீர் அவசியம் உடம்புக்கு உயிர் எப்படியோ அதுபோல் விவசாயத்துக்கு நீர் உயிராக இருக்கின்றது அந்த நீரை சேமிப்பது பகிர்ந்து கொடுப்பது என்ற அடிப்படையிலே நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே எனக்கு பொதுப்பணித்துறையை ஒதுக்கீடு செஞ்சார்கள் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு அப்பொழுது இருந்தே மாண்பு அம்மாவில் இருக்கின்ற பொழுதே நல்ல ஆலோசனைலாம் அவர்கள் வழங்கினார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு இந்த நீரை பாதுகாக்குகின்ற ஒரு விதமாக நீர் மேலாண்மை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இதற்கென்று ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள் ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர்களை நியமித்து தமிழ்நாடு முழுவதும் அவர்களை சுற்றுப்பயணம் செய்து எந்தெந்த நதியில் இருக்கின்ற நீர் வீணாக போய் கடலிலே கலக்கின்றோ அதையெல்லாம் கணக்கிட்டு அந்தந்த இடத்திலே தடுப்பணைகள் கட்டுகின்ற சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்ட விதமாக நாங்கள் கணக்கிட்டோம் பல இடத்துல தடுப்பணை கட்டணும் இங்க கூட லிப்டிகேஷன் நீர் ஏற்றின் மூலமாக பல்வேறு இடங்களில் இருக்கின்ற ஏரிகள் நிரப்புவதற்கும் கண்வாயில் நிரப்பதற்கும் திட்டங்கள்லாம் வகுத்தோம் செயல்படுத்தி காட்டினோம் அதே போல தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டணும் இன்னும் பல தடுப்பணை கட்டுவதற்கு நாங்கள் எங்களுடைய இந்த ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் அவர்கள் எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்ட முடியுமோ அந்த இடத்தையெல்லாம் ஆய்வு செய்து அதையெல்லாம் அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தாங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அப்படியே கடப்பில் போட்டாங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த நீர் மேலாண்மையில் முன்னுரிமை கொடுத்தோம் இது ஓய்வு பெற்ற பொறியாளர் நியமிப்பதற்கு காரணமே தலைமை பொறியாளர் அந்த பொறுப்புக்கு வருகின்ற பொழுது ஒரு ஒரு வருஷம் ஆறு மாசத்துல ரிட்டையர் ஆயிடுவாங்க கண்காணிப்பாளர் இருந்த போஸ்ட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் எக்ஸ்பர்ட் அதாவது திறமையானவர்களாக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடிய நல்ல அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து இந்த நீர் மேலாண்மையில் அவர்களை ஈடுபடுத்தணும் அதனால தான் பல இடத்துல நாங்கள் தடுப்பணை கட்டுக்கிட்ட சூழ்நிலை உருவாக்கினோம் நதியின் குறுக்கே தடுப்பன ஓடையின் குறுக்கே தடுப்பன எங்கெல்லாம் நீர் சேமிக்க முடியுமோ அங்கே எல்லாம் நீர் சேமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நாங்க உருவாக்கி சொன்னீங்க அதோட கூட்டுறவு சங்கத்தை இந்தியாவில் ஒரு ஐந்து முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் வன்னாத்திர அரசாங்க விவசாயிகளுக்கு பல வழியிலே உதவி செஞ்சோம் விதை மானியம் உழவு மானியம் நடவு மானியம் நிறைய கொடுத்தோம் பயிர் பயிர்காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே அதிகமா விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் சுமார் பனிரெண்டாயிரம் கோடி வாங்கி கொடுத்தோம் அது மட்டும் இல்லாம இப்ப கூட சிவில் ஸ்கோர் அப்படின்னு ஒன்னு கொண்டு வந்து எல்லா இடத்திலேயுமே நான் வந்து டெல்டா மாவட்டத்துக்கு போனேன் அங்க இருக்கிற மாவட்ட விவசாய சங்கத்தைச் சேர்ந்த அத்தனை பேருமே தொடக்க வேளாண் கூட்டுறவிய கடன் பெற முடியலை பல்வேறு ஆவணங்களை கேட்கின்றார்கள் கடன் கொடுப்பதில் தட்டி கழிக்கின்றார்கள் எங்களுக்கு சிரமமாக கோரிக்கை வைத்து பாரத பிரதமர் திருச்சிக்கு வந்தபோது என்னிடத்திலே வந்து டெல்லியில் இருக்கிற ரிசர்வ் பேங்க் தான் இந்த மாதிரி ஒரு விதி விதித்து இந்த ஆவணங்கள்லாம் கேட்கிறேன் சொன்னாங்க ஆனால் அவற்றை கொடுத்த அடுத்த நாளே மாநில அரசாங்கம் வேணுமென்று திட்டமிட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற கடனை அதை காலதாமதப்படுத்தி அந்த சூழ்நிலை உருவாக்கிறது என்று பிறகு தெரிஞ்சு உடனே அடுத்த நாள் அவர்கள் இனி சிவில் ஸ்கோர் எந்த ஆவணத்தையும் தேவையில்லை விவசாயிகள் ஏற்கனவே எப்படி கடன்கள் பெற்றார்களோ அதை தொடர்ந்து பெறலாம் என்று அனைத்து கூட்டு சங்கங்களுக்கும் சுற்றறிக்கை வெளியிட்டாங்க இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய கூட துபால் ஆகிட்டு பணம் இல்லை அதனால தான் ஏதோ ஒரு பெயரை வச்சு ஏதோ ஒரு விவசாயிகளை அழைக்க அலக்கழித்து அவர்கள் ஏதாவது பணம் வாங்க முடியாத சூழ்நிலை உருவாக்குவதற்குத்தான் இப்படிப்பட்ட சிவில் ஸ்கோர் என்ற ஒரு நிலை கொண்டு வந்து பல்வேறு ஆவணங்களை பெறுவதற்காக விவசாயிகளை வாட்டி வதக்கி சூழ்நிலை ஏற்படுத்தியது அதையும் அந்த டெல்டா மாவட்டத்தில் செல்கின்ற பொழுது விவசாய மக்கள் தங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் இடர்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாம் சுட்டிக்காட்டியவுடன் நான் பாரத பிரதமர் இந்த கோரிக்கை வச்சேன் உடனே தமிழ்நாடு அரசு அதை வந்து ரத்து செஞ்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலம் என்பது மிகவும் முக்கியமானது அத்தியாவசியத்துக்கு சில இடத்துல ஆகணும் இருந்தாலும் மீத்தே நீத்தேன் போன்ற இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வருகின்ற போது தடுத்து நிறுத்துவதற்காக நாங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் கொண்டு கொண்டாந்து தடுத்து நிறுத்தணும் விவசாயியுடைய பூமியில பாதுகாத்தோம் எங்களுடைய அரசாங்கம் விவசாயிகளுக்கு உம்மனை மின்சாரம் முக்கியம் ஏன்னா பகலில் தான் தொழிலாளிகள் வராங்க வேளாண் தொழிலாளி இரவு யாரும் வர்றதில்ல இரவு யாரும் நீர் பாய்ச்சவே முடியாது இன்றைக்கு காலம் மாறி போயிட்டுது ஒரு காலத்தில் இரவுல நீர் பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அதுக்கு ஆள் கிடைச்சிது இன்றைய தினம் இரவில் போய் விவசாய பணிக்காக ஆட்கள் வருவதே நாமளும் இரவள வாய்ப்பு நீர்ப்பாய்ச்சல் கடினம் ஏன்னா தாக்கி தாக்கிவிடும் அதனால தான் அண்ணா தீவுக்கு மும்முனை மின்சாரம் மணி விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்று தொடர்ந்து அண்ணா திமுக ஆட்சியில் அதை செயல்படுத்தி காட்டும் இப்பொழுது முறையில் விவசாயிகளுக்கு மின்சாரம் கொடுப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சியாளர்கள் விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மும்முனை மின்சாரம் தொடர்ந்து விவசாயிகள் பணிக்கு வழங்கப்படும் கட்டிட தொழிலாளர் பற்றி சொன்னார்கள் அவளுக்கு ஏற்பட்டதெல்லாம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கூட எனக்கு ஞாபகம் சரியாக இருந்தால் அவள் விபத்திலே இறக்கின்ற பொழுது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை நாங்கள் ஒதுக்கி கொடுத்தோம் அஞ்சு லட்சம் என்று கருதுகிறேன் எனக்கு ஞாபகம் இல்லை இங்கே வந்தான் எனக்கு பேப்பர் கொடுத்தாங்க அதனால் அது மட்டும் இல்லை கொரோனா காலத்தில் அவளுக்கு அம்மா உணவகத்தில் டோக்கன் கொடுத்துருந்தோம் ஃப்ரீயாக போய் சாப்பிட்டுக்கலாம் ஆண்டு காலம் அந்த கட்டிட தொழிலாளர்கள் அவர்களுக்கு அம்மா உணவகத்தில் விலையில்ல்லாமல் நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம் டோக்கன் கொடுத்தா ஃப்ரீயா சாப்பிட்டுக்கலாம் அது மட்டும் கட்டிட தொழிலாளர்கள் எங்கு அந்த பணிபுரி அங்கேயே அம்மா உணவகத்தை கூட பண்ணோம் கட்டிட தொழிலாளர்கள் பெரும்பாலும் எந்த இடத்தில் பணி செய்தார்களோ அந்த இடத்திற்கே அம்மா உணவகத்தை டெம்பரவரியா மாற்றி அவளுக்கு அங்கேயே உணவு வழங்கப்பட்டது திமுக ஆட்சி கட்டிட தொழிலாளி பாதுகாப்பதற்கான உண்டான வழிமுறைகளை நாங்கள் செய்வோம் அமைப்பு சாரா தொழில் கூட நிறைய உதவிகளை நீங்கள் நிறைய கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க அதெல்லாம் அண்ணாதிமுக ஆட்சி பரிசீலித்து நிறைவேற்றப்படும் அதே போல விவசாயிகளுக்கு இந்தியாவிலேயே வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணாதிமுக அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வறட்சி நிவாரணம் தமிழக வரலாற்றையும் சரி இந்திய வரலாற்றிலும் வறட்சி நிவாரணம் என்ற பேச்சே இடமில்ல அந்த விவசாயிகள் வறட்சியில் பாதிக்க ரெண்டாயிரத்தி பதினேழுல விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க அவர் பயிர்கள் எல்லாம் கருகி சேதமடைந்தது அதையெல்லாம் கணக்கிட்டு வறட்சி நிவாரணம் அளித்ததும் அதிமுக ஆட்சி நெல் கொள்முதல் நிலையம் பல இடத்துல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்யணும்னா ஆன்லைன்ல போட்டுக் கொண்டு செய்யணும்னு ஒரு புதிய விதிமுறையில கொண்டாந்துருக்க அதனால பல சிரமம் இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்தார்கள் அதோட விட விற்பனைக்கு நேரடி நெல் கொள்முதல் கொண்டு போனாலும் உடனடியாக கொள்முதல் செய்வதில்லை திறந்த வெளியில் அடிக்கிறாங்க அதனால் மழை காலத்தில் அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து வீணாகிறது சேதமடைகிறது அதை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க அண்ணா ஆட்சி வந்த பிறகு நெல் கொள்முதல் விவசாயிகள் கொண்டு சென்றவுடன் உடனுக்குடன் நெல் கொள்முதல் செஞ்சு அவருடைய வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்படும் என்ற செய்தி நேரத்தில் சொல்லிக்கிறேன் வேளாண் கருவிகள் விவசாயிகளுக்கு வேளாண் கருவிகள் வாங்குவதற்கு நிறைய மானியம் கொடுத்தோம் இன்னைக்கு பெண்கள் மேல விவசாயி பெண் விவசாயம் இருந்தா ஐம்பது சதவீதம் இன்னைக்கு ஒன்பது லட்ச ரூபா டிராக்டர் நாலு லட்சம் ரூபாய் மானியம் கொடுத்தோம் மற்ற விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதம் மானியம் அதே போல சொட்டு நீர் பாசன கருவிகள் ஒரு ஏக்கர் இருந்தா முழுசா மானியம் அதற்கு மேல் எத்தனை ஏக்கர் எல்லாம் வைத்திருந்தாலும் சொட்டு நீர் பாசன கருவிகள் வாங்குவதற்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம் வாங்கி கொடுத்தோம் அதிகமாக சொட்டு நீர் பாசன அந்த திட்டத்தில் நம்முடைய விவசாயிகள் அதிகமா சேர்க்கப்பட்டு அதிகமா நிதி ஒதுக்கீடு செஞ்சதும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் அதே போல சூரிய சக்தி பம்ப செட்டு கேட்டாங்க அதுவும் அண்ணா திமுக ஆட்சியிலே இன்றைக்கு மானியத்திலே கொடுக்கப்பட்டது இப்படி அண்ணா திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்கள் கொண்டாந்தோம் திமுக ஆட்சியில் நெல்லுக்கு தேர்தல் நேரத்தில் குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தர்றாங்க இது வரைக்கும் கொடுத்த இல்லைன்னு நினைக்கிறேன் பலமுறை சட்டமன்றத்தில் பிரதான இதற்கட்ச முறையில் கூட கோரிக்கை வைச்சோம் எங்களுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்குது அப்படின்னு முதல் வருஷம் சொன்னாங்க படிப்படியாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க இன்னும் முழுமையாக கொடுக்கல அதோட இங்கே வணிகர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் சொன்னார்கள் திமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது இப்பொழுது எப்படி இருக்குது நல்லா தெரியும் சிறுபடிகள் பாதிக்கக்கூடாது கூடாது என்பதற்காக நான் குரல் கொடுத்தேன் அது ஏதோ விளக்கம் கொடுத்த ரத்து பண்ணிக்கிட்டாங்க இவர்களே எனக்கு தெரியல ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நான் முதலமைச்சர் வரை என்னுடைய நேரடி பார்வை எழுத எல்லாமே இருக்கு யாரும் இடையில கிடையாது எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வந்து ஓரளவுக்கு நான் வந்து முழுமையா ஒவ்வொரு மாணிக்கு வரைக்கும் போதும் நாங்கள் வந்து பவர் பாயிண்ட் ஸ்டேஷன் போட்டு என்னென்ன விதத்தல் அரசாங்கத்தின் மூலமாக அந்த துறைக்கு செயல்படுத்த முடியும் அதே நேரத்தில் ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அந்த பிரச்சனையை களைவதற்கு அரசு என்ன முயற்சி எடுக்கும் இதையெல்லாம் முழுமையாக தெரிந்துதான் நாங்கள் வந்து செயல்பட்டோம் அதனாலதான் தான் இன்றைக்கும் எங்கள் அரசு மீது யாரும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சி அஇஅதிமுக ஆட்சியில் கொடுக்கும் இந்த ஆட்சியில் இருக்கிற குறைபாடுகளை முதலமைச்சருக்கே தெரியாது கேள்வி கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியாது நான் தவறாக சொல்லல அப்படி ஒரு நிலைமை இருக்குது ஒரு சொன்னால் மேக்ஸிமம் தெரிஞ்சுக்கணும் நான் எனக்கு ஆர்வம் நான் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் தெரிஞ்சுக்கணும் அது வேளாண்மை துறை என்பதும் என்னுடைய சொந்தமாக விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன் அதில் எல்லா இயற்கையாகவே எனக்கு என்னென்ன பிரச்சனை எனக்கு தெரியும் வணிகர்கள் என்னோடு நெருக்கமாக பழகக்கூடியவர்கள் அவ்வப்போது என்னுடைய நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க ஒவ்வொரு இடத்துல இப்படி இப்படி பிரச்சனை டெஸ்ட் பர்ச்சேஸ் கூட இருந்தது அதை கூட நான் வந்து சட்டமன்றத்தில் பேசினேன் இதெல்லாம் தவறு அப்படி என்று சொன்னேன் ஜிஎஸ்டியில் பல பிரச்சனை இருப்பதெல்லாம் கூடிட்டு காட்டணும் அண்ணா திமுக ஆட்சியெல்லாம் ஜிஎஸ்டி இருந்தது இப்படியெல்லாம் யார் எந்த ஒரு வணிகர்களையும் வாட்டி வதைக்கல இன்றைக்கு என்னன்னா வந்து ஜிஎஸ்டினாவே எல்லாத்துக்கும் ஒரு ஜுரம் வந்த மாதிரி ஆகிப்போச்சு வரி கட்டினா கூட இன்னைக்கு ஜிஎஸ்டி இருக்கின்ற அதிகாரிகள் ஏதோ வழக்குகளை போட்டு அவர்களை துன்புறுத்துவதாக என்னிடத்திலே பல இடத்தில் எனக்கு வணிகர் சங்க பிரதிநிதிகளை நான் சந்திக்கின்ற பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள் அண்ணா தீவுக்கு ஆட்சி வருகின்ற பொழுது அவர்கள் நியாயமான முறையில் வரி செலுத்தினவர்களுக்கு எந்தவித இடர்பாடுகளும் இல்லாத அளவிற்கு என்னுடைய ஆட்சி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு மனு கொடுத்துருக்கீங்க இன்னைக்கு விவசாயிகளையும் கொடுத்துருக்கீங்க வணிகர்களையும் கொடுத்துருக்கிறீங்க கட்டட தொழிலாளர் சங்கத்தை சேதம் கொடுத்துருக்குறீங்க அதையெல்லாம் நாங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்திலே எந்தெந்த வகையிலே உங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்தந்த வகையிலே உதவி செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து பொதுவாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் நல்ல நீர் கொடுக்க வேண்டும் மின்சாரம் தடையில்லாமல் கொடுக்க வேண்டும் நல்ல பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் நல்ல மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டும் இதெல்லாம் ஒரு பிரதானமான திட்டம் இது எல்லாம் இருந்தாலே நல்ல விவசாயிகளுக்கு தேவையான உணவு உற்பத்தியை உண்டான நடவடிக்கையை நாங்கள் செய்ய வேண்டும் ஏன்னா விவசாயிகள் செழிப்பாகிறதா தான் மற்ற வியாபாரமே நடக்கும் அவ்வளோ பணம் இருந்தால்தான் மற்ற பொருள் வாங்க முடியும் வணிகர் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் விவசாயிகளுடைய உற்பத்தி பெருக வேண்டும் எந்த அளவுக்கு உற்பத்தி பெறுகிறதோ அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும் வருமானம் கிடைச்சா அவர்கள் தேவையான பொருட்களை இருந்து பெற முடியும் ஆக இப்படிப்பட்டதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சிருக்கின்றோம் அதனால எல்லாமே அடிப்படையாக கொண்டது இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா டெல்டா மாவட்டம் அது மாதிரி தான் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் பெரும்பாலும் விவசாயத்தை நம்பித்தான் அனைவரும் இருக்கின்றோம் இது பிரதான தொழிலே வேளாண்மை தொழிலாக எனக்கு அறிந்த வகையிலே என்னுடைய நண்பர்கள் சொன்னது வேளாண்மை மையமாக வைத்துத்தான் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிப்பட்ட பிரதான வேளாண்மை தொழில் கட்டிட தொழில் அதேபோல வணிகம் எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்த தொழிலாக இருக்கின்ற கணக்கலை அனைத்தும் பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு அஇஅதிமுக அரசு செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து எங்கே வரி நல்ல பல ஆலோசனை வழங்கி அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடுபடுகின்றேன் நன்றி வணக்கம்